ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான கிரேவி ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது ஊற வைக்கணும். வேணும்னா நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊறின பட்டாணியை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வேகிறதுக்குள்ளேயும் ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நாலஞ்சு பல் பூண்டும் இதோடையே சேர்த்து அரைச்சிக்கோங்க. வேணும்னா கொஞ்சோண்டு மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அது வந்து நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அந்த கிரேவி வந்து நல்லா கொதிக்கட்டும். பட்டாணியும் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஒன்று பாதியமாக வந்து நல்லா மசிச்சு விட்டுறலாம். இந்தளவு நல்லா இது பண்ணதுக்கப்புறமா அதை வந்து இந்த கிரேவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சோன்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து தோசை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து உளுந்து இல்லாமல் பண்ணுற தோசை, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். அது கூட இந்த கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.